உரிய கால்வாய் வசதி ஏற்படுத்தி தராமல் பிரபல கட்டுமான நிறுவனம் மோசடி செய்ததாக வீடு வாங்கியவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஈரோடு நகரின் பல்வேறு பகுதிகளில் பிரபல கட்டுமான நிறுவனமான ஆதி பில்டர்ஸ் வீட்டு மனைகளும் வீடுகள் கட்டியும் விற்பனை செய்து வருகிறது. ஆதி பில்டர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஆதி ஸ்ரீதர் ஈரோடு மாநகராட்சியில் கவுன்சிலராக உள்ளார். இந்நிலையில் சித்தோடு அருகே உள்ள 6 அம்பத்தூர் பெருமாள் மலையின் பின்பகுதியில் 24 வீடுகள் கட்டப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் 2 ஆண்டுகளை கடந்தும் தற்போது வரை கால்வாய், குடிநீர் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என வீடு வாங்கியவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். முறையான கால்வாய் வசதி இல்லாததால் சாலையில் கழிவுநீர் தேங்கி நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
விட முதல்ல குடி வாங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துரும்னு சொன்னாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தா குழி தோண்டினாங்க. இல்லை, இப்போதைக்கு பண்ணி தருவோம், மேலே அதை மூடி விட்ருவோம், அது தண்ணி உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, நாங்களே வர வச்சு கூட எடுத்து கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தா இது எடுத்து ஒன்றும் கொடுக்கல. சைட்டு விற்றவங்கக்கிட்ட போய் நாங்கள் கேட்டதுக்கு, இந்த ரோடு வந்து மாநகராட்சிக்கு நாங்கள் விட்டுட்டோம், நீங்கள் தான் பார்த்து பண்ணிக்கணும், இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எந்த வசதியும் பண்ணலை. வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது. குழந்த குட்டி விளையாடினா கூட தவறி விழுந்தா கூட ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நாங்களும் வந்து எவ்வளவோ தடவை சொல்லி பார்த்துட்டோம். லைட்டு வசதி இல்லை, ஒன்றும் இல்லை, இருட்டாக இருக்குது. இருட்டில் இதில் தவறி கீது விழுந்துட்டாங்க அப்படின்னா ஒரு வண்டி வாசி கீது வந்தது தெரியாதவங்க வந்தாங்கன்னா விழுந்துருவாங்க. நாங்கள் எவ்வளவோ தூரம் சொல்கிறோம். ஏதாவது எங்களுக்கு பார்த்து நல்லது பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார்.